ஒரு இந்த 3 உருளைக்கிழங்கையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை பொடிசாக கட் பண்ணது இதையும் சேர்த்துக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இது மேலே லேசாக எண்ணெய் தடவி இருக்கிறேன். இதை அப்படியே ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு உருளைக்கிழங்கு வெந்துட்டுன்னா எடுத்துகிட்டு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்டு இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். கரண்டி வச்சு கூட நல்லா மசிச்சுக்கலாம், கட்டி இல்லாமல். நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலா தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை, ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. இதில் உருளைக்கிழங்கு மசாலாலாம் சேர்த்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ சப்பாத்தி மாவை எடுத்துகிட்டு அதை ஒரு சப்பாத்தியாக போட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவை வந்துட்டு ஒரு சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ உங்களுக்கு அடுப்பு மேடையிலே செய்ய முடியும்னா எல்லா மாவையும் அப்படியே நீட்டாக போட்டு தேய்ச்சி இந்த உருளைக்கிழங்கு வந்து அது மேலே வைக்கணும். இதை இப்போ சப்பாத்தியாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா சப்பாத்தியாக தேய்ச்சி எடுத்தாச்சு. ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் தேய்ச்சி எடுத்துக்கணும். இப்போ அதில் அந்த உருளைக்கிழங்கு மசாலா வச்சு எங்கே பார்த்தாலும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடணும்.
இப்போ எல்லா பக்கமும் அப்படியே பரவுன மாதிரி வச்சாச்சு. இது அப்படியே ரெண்டு கையாலையும் இப்படி ரோல் பண்ணணும். மடக்கி அப்படியே ரோல் பண்ணிவிட்டு பார்க்கலாம். எல்லாத்தையும் ரோல் பண்ணியாச்சு. அப்படியே அப்படியே சின்ன சின்ன பீஸாக இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு கையால் லேசாக அவ்வளோதான். இது அப்படியே ஒரு தவாவில் போட்டு எடுக்கலாம். ஒரு தோசைக்கல் தான் வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதில் ஒன்று ஒன்றா இப்போ போட்டுடலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் செவந்து வரணும். ஒரு பக்கம் வெந்தோடனே திருப்பி போட்டு எடுத்துரு. அடுத்த பக்கம் ஒரு பக்கம் செவந்திருக்கு, இன்னும் நல்லா செவரணும். நல்லா வேகட்டும். எல்லா மாவும் போட்டு எடுத்தாச்சு. ஒரு மினி ஆலு பரோட்டா ரெடி. இது chilli sauce, red chilli sauce tomato சாஸோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.